அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிடர் ஜோதிட கலாநிதி வி என் தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் லக்னத்திற்கு எட்டில் புதன் இருந்தால் என்ன பலன் என்று பார்ப்போம். லக்னத்துக்கு எட்டில் பலன் இருந்தால் அவருக்கு தீர்காயுள் உண்டு. அதாவது சுமார் எண்பது வருடம் வரை வாழ்வார். தொழில் அமைப்பில் தலைமை பதவி, குடும்ப வாழ்க்கை பிரமாதமாக நடக்கும். இவருக்கு நல்ல பெயர்களும் உண்டு. புத்திர பாக்கியத்திற்கும் குறைவிருக்காது. சிறிதளவு பூர்வீக சொத்தும் வந்து சேரும். அரசியலிலும் சென்றால் இவர் சிறந்து விளங்குவார். பணக்கஷ்டம் இவருக்கு வரவே வராது. வீண் செலவுகள் அதிகம் இருக்கும். தர்ம சிந்தனைகளும் அதிகம் இருக்கும். இவரை தர்மவான் என்றே கூறலாம். அதனாலும் இவர் புகழ் பெறுவார். இவர் சிறந்த ஆன்மீகவாதியாகவும் இருப்பார். இவர் வாழ்வில் அதிக அளவு கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்து வருவராக இருப்பார். சிலருக்கு வாகன யோகமும் இருக்கும். மந்திரம், வேதம், ஜோதிடம், கணிதம் இவைகளில் சிறப்பாக இருப்பார். பெரியோரை மதித்து நடத்தல், பெண் மக்களால் புகழப்படுதலும் உண்டு. ஆனால் புதன் எட்டில் இருக்கும்போது லக்னத்தில் ஒரு கிரகமே இருக்குமேயானால், அதாவது ஒன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்குமேயானால் இந்த பலன்கள் மாறுபடும். அதேபோல் புதன் நின்ற நட்சத்திரத்தின் எதிரடையில் சூரியன், சந்திரன், திசாபுத்தி அந்தரநாதர்கள் இருந்தால் அந்த திசாபுத்தியில் இவருக்கு நன்மை தராது. இவை நாம் சொல்லப்பட்ட அனைத்தும் மாறாக நடைபெறும். அதுவே புதன் நின்ற நட்சத்திரத்தின் சாதகதாரையில் சூரியன், சந்திரன், லக்னம், தசாபுத்தி அந்தரநாதர்கள் நின்றால் சுபபலன்கள் பலப்பட்டு சிறப்பு தரும். அந்த அளவு இவருக்கு ஒரு நல்ல பெயரும் கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த புதன் பன்னெண்டில் இருந்தால், பன்னெண்டில் இருக்கும்போது என்ன செய்வார்?
என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். என் பெயர் ஜோதிடர் தனக்கோட்டி பள்ளிப்பாளையம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு. வாழ்க வளமுடன்.